எடப்பாடி மேல் அடுத்தடுத்து விழும் அடி, சமாளிக்க முடியாமல் திணறிய ஆதரவாளர்கள், ஒன்றிணைய அழைக்கும் OPS. அதிமுகவை புரட்டி போடும் விதமாக எடப்பாடிக்கு அடுத்தடுத்த சிக்கல் வந்த வண்ணம் உள்ளன. ஏற்கனவே சின்னம் தொடர்பான சிக்கலில் இருந்து வரும் எடப்பாடிக்கு அடுத்த சிக்கலாக வந்துள்ளதுதான் செங்கோட்டையனுடனான பிரச்சினை. அதிமுக தொண்டர்களை எதிர்பார்க்காத இந்த சம்பவம்தான் தமிழக அரசியலில் ஹாட் டாபிக்கும் கூட. ஆளும் கட்சியான திமுக 2026 தேர்தலுக்கு இப்போதே தயாராகும் நிலையில் பாஜகவும் 2026 தேர்தலுக்கு தயாராகி களத்தில் வேலை செய்ய தொடங்கியுள்ளது. தவெக தலைவர் விஜய் பிரசாந்த் கிஷோரை அழைத்து தேர்தல் வியூகங்களை வகுக்க தொடங்கிவிட்டார். ஆனால் இங்கே அதிமுகவின் நிலைமைதான் மிகவும் சிக்கலாக இருக்கிறது. தற்போது செங்கோட்டையனுடனான பிரச்சனையும் அதிமுகவில் தலை தூக்கி இருப்பதால் எடப்பாடிக்கு இதை சமாளிக்கவே நேரம் சரியாக இருக்காது. இதில் எங்கே இருந்து தேர்தலை சரியாக கையாள்வார் என அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். அதிமுக ஒன்றுபட்டால்தான் விடிவு காலம் என OPS பேசி வரும் நிலையில் TTV தினகரனும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்றபடியே தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார்கள். நேற்று காலை நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட OPS AIADMK ஒன்றிணைய வேண்டும் என்றே சொல்லியிருந்தார். ஆனால் எடப்பாடிக்கு இதில் துளியும் விருப்பம் இல்லை என்றே சொல்கிறார்கள் அதிமுகவைச் சேர்ந்த நெருங்கிய வட்டாரங்கள். அதிமுகவில் தற்போது இருக்கும் தொண்டர்கள் பாஜகவுடனான கூட்டணியை விரும்பாததால் எடப்பாடியும் கூட்டணி வேண்டாம் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பதாக சொல்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். ஆனால் ஒரு பக்கம் OPS TTV உடன் எடப்பாடி இணைந்தால் அந்த கூட்டணியில் பாஜகவும் இடம்பெறும் என்பதால் எடப்பாடி சந்தர்ப்பத்திற்காக காத்திருப்பதாக ஒரு கருத்தும் நிலவுகிறது. ஒன்றிணைந்த அதிமுக செயல்பட்டால்தான் திமுகவை எதிர்கொள்ள சரியாக இருக்கும் என மூத்தவர்கள் தங்கள் கருத்துக்களை முன்வைக்கின்றனர். இங்கு எல்லோரும் குற்றம் சாட்டுவது எடப்பாடியைத்தான். ஒருவேளை அவர் விஜயுடன் கூட்டணி அமைத்து 2026 தேர்தலை எதிர்கொள்ள யோசித்து வருகிறாரா என்று தொண்டர்களும் யோசிக்க தொடங்கிவிட்டனர். அதிமுகவில் தற்போது நடந்து வரும் பிரச்சனையும் எடப்பாடியை சுற்றியே இருப்பதால் இவை அனைத்திற்கும் தீர்வு காண வேண்டிய ஒரு கட்டாயத்திலும் அவர் இருக்கிறார். 2026இல் மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தால் அது திமுகவுக்கு பின்னடைவாக இருக்கும் என்பதே பலரின் கருத்தாக இருக்கிறது. எல்லா பக்கமும் கிரீன் சிக்னல் இருந்தாலும் எடப்பாடி ரெட் சிக்னல் காட்டுவதாக சீனியர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இந்த பிரச்சனைகள் அனைத்தும் சீக்கிரம் தீர்ந்து அதிமுக ஒன்றிணையுமா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.